ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் மோகன். மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதியில் கனமழை பெய்ததால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று 9வது நாளாக சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்து அறிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானல் வட்டக்கானல் உள்ளிட்ட மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்கிற மழை நீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் வந்து ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் பல்வேறு வேர்களை கடந்து இந்த அருவிக்கு நீர் வருவதால் அதில் குளிப்பதன் மூலம் சுற்றுலா பயணிகளுக்கு புத்துணர்ச்சி அடைவதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 9 நாட்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானல் வட்டக்கானல் வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் இன்று 9வது நாளாகவும் தொடர்ந்து நீர்வரத்து சீராகாமல் ஆர்ப்பரித்து அருவியில் நீர் கொட்டி வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி 9வது நாளாக தடை விதித்து தேவரப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். மேலும் அருவி பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் சென்று போட்டோ எடுக்கவோ செல்பி எடுக்கவோ இதுக்கெல்லாம் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவிக்கு வந்து எந்தவித ஏமாற்றமும் அடைய வேண்டாம். முறையான அறிவிப்பு வெளியிட்ட பின்பு கும்பக்கரை அருவியில் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படும் என அன்பழகன் தெரிவித்துள்ளார். மோகன்.
தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் 9வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மதன் அசோக்குமார்.